Hello friends, இன்றைக்கி வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது. இதில் வந்து நம்ம ரோஸ் பெட்டல் வச்சு ஃப்ரெஷ்ஷாக வந்து Rose Water வீட்டிலே எப்படி ஈஸியாக ரெடி பண்ணலான்றதை பற்றி பார்க்க போகிறோம் வாங்க. இங்கே நான் வந்து ஒரு பவுல் ஃபுல்லாக வந்து ஃப்ரெஷ்ஷான ரோஸ் வந்து எடுத்திருக்கேன். Pink colour, light pink colour ஷேடில் இருக்க இந்த ரோஸ் வந்து எடுத்திருக்கேன். இப்போ வந்து நம்ம பெட்டல்ஸ் மட்டும் ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கலாம் தனியாக. இதை வந்து நல்லா வாட்டர் மிக்ஸ் பண்ணி நல்லா க்ளீனாக வந்து கழுவி எடுத்துக்கோங்க. டர்ட்டெல்லாம் இருக்கும், அதெல்லாம் இல்லாமல் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம், ஃபில்ட்ரு பண்ணி. இங்கே நான் வந்து ஒரு சில்வர் பவுல் வச்சுட்டு சென்டரில் ஒரு குட்டி பவுல் ஒன்று வைக்கிறேன். இதில் தான் நமக்கு வந்து சைடில் வந்து ரோஸ் வாட்டரும் சென்டரில் வந்து ரோஸோட வேப்பர்ஸும் கலெக்ட் ஆகும். இப்போ நான் வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்க அந்த ரோஸ் பெட்டல்ஸ் எல்லாத்தையும் வந்து பவுலை சுற்றி சர்க்கிள் டைப்பில் போட்டுட்டேன். நெக்ஸ்ட் நான் வந்து ஒரு ஒன் அண்ட் ஆஃப் கிளாஸ் வந்து பியூர் வாட்டர் வந்து சேர்த்துக்கிறேன். மினரல் வாட்டர் இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். மேலே வந்து லிட் க்ளோஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு ஹாஃப் பாயில் ஆகி வர டைமில் ஓவர் ஹீட் ஆகாமல் இருக்கிறதுக்கும் வேப்பர் வந்து ஈஸியாக கலெக்ட் ஆகிறதுக்கும் இங்கே நான் வந்து ஒரு ஒரு பவுல் ஃபுல்லாக வந்து ஐஸ் க்யூப் வந்து சேர்க்குறேன் மேலே லிட் மேலே. இது வந்து ஓவர் ஹீட் ஆகாமையும் நமக்கு நடுவில் சென்டரில் இருக்க பவுலில் வேப்பர் கலெக்ட் ஆகிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். இப்போ வந்து நல்லா ஒரு பாயில் ஆகி வந்துச்சு. ஒரு டென் மினிட்ஸ் கழித்து நான் வந்து ஆஃப் பண்ணிடுறேன் லோ ஃப்ளேம்லேயே வச்சு. நெக்ஸ்ட் வந்து நீங்கள் டூ ஹவர்ஸ் அப்படியே ஆற விட்டுருங்க. அதுக்கப்புறமா வந்து அவங்க கலெக்ட் ஆன வேப்பர் வந்து பாருங்கள். இது வந்து Rose Water சைடில் இருந்தது. Rose Water பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு சூப்பரான ஷேடில் வந்து கிடச்சிருக்கு. டார்க் பிங்க் ஷேடில் இருக்குது. இப்போ இதை நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ணி தனியாக எடுத்துக்கலாம். பாருங்கள், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷான வேப்பரும் ஃப்ரெஷ்ஷான ரோஸ் வாட்டரும் அழகாக நம்ம வந்து கலெக்ட் பண்ணியாச்சு. இந்த ரோஸ் வாட்டரை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி ஒன் மந்த் வரை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஒயிட்டாக இருக்க வேப்பர்ஸ் பார்த்திங்கன்னா எப்போவுமே கெட்டு போகாது. அது ஒன் இயர் வரை அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ஏன்னா அதில் வந்து நம்ம தண்ணி எதுவும் மிக்ஸ் பண்ணாமல் வேப்பர்லேயே கலெக்ட் ஆனது. ஸோ அதை நீங்கள் எப்போ வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நான் ஒரு கண்டெய்னரில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன், ஸ்ப்ரே பாட்டில் டைப்பில். இதை வந்து நீங்கள் மார்னிங் அண்ட் நைட் உங்களோட ஸ்கின் கேர் ரொட்டீனில் வந்து இன்க்ளூட் பண்ணிக்கோங்க. ஒரு ஃப்ரெஷ் ஃபீல் வந்து கிடைக்கும். அண்ட் உங்களுக்கு ஒரு டோனர் எஃபெக்டில் ஆன்டி ஏஜிங் ப்ராப்பர்ட்டியாகவும் இந்த டோனர் வந்து ஹெல்ப் பண்ணும். மார்க்கெட்டில் வாங்குகிற கெமிக்கல் இருக்க ரோஸ் வாட்டருக்கு பதிலாக இதை நீங்கள் வீட்டிலேயே வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்றதை கீழே கமெண்ட்லேயும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல் கண்டென்ட்டில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.